எலியாவை போல் பயப்படுகின்றேனா? Praise the Lord. எலியா ஒரு சூறை செடியின் அடியில் அமர்ந்து கொண்டு தாம் சாக வேண்டும் என பின்வருமாறு மன்றாடினார். ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும், நான் என் மூதாதையரை விட நல்லவன் அல்ல என்று. ஒன்று அரசர்கள் பத்தொன்பது நான்கு. சிறிது நாட்களுக்கு முன்பு ஆகாப் மன்னனையும் நானூற்று ஐம்பது பிற மத தீர்க்கதரிசிகளையும் கண்டு சிறிதும் பயப்படாமல் அவர்களை கேலி பண்ணி வானிலிருந்து பலிபீடத்தில் அக்கினியை இறக்கி இறைச்சியை சுட்டெரிக்க வைத்த இஸ்ரவேலின் தேவன்தான் உண்மையான தேவன் என்று நிரூபித்த எலியா இப்பொழுது சொல்கிறார், ஆண்டவரே, என் உயிரை எடுத்துக்கொள்ளும் என்று. ஏன் பயம்? ஆகாப் மன்னனின் மனைவி ஏசபேலின் வார்த்தைகளினால், நாளை உன்னை கொன்று போடுவேன் என்று அவள் சொன்ன வார்த்தைகளினால் ஏற்பட்ட பயம். ஆம், ஏசபேலின் சத்தமும் அதிகாரமும் எலியாவுக்கு பயத்தை கொண்டு வந்தது. எலியாவை போல் பயம் வராத மனிதர்களே இல்லை என சொல்லலாம். பயம் வருவது மனித இயல்பு. ஆனால் அந்த பயத்தை எப்படி நாம் மேற்கொள்கிறோம் என்பதில்தான் நம் வாழ்க்கையின் வெற்றியே அடங்கியுள்ளது. யுத்த வீரனான கோலியாத்தை எதிர்கொண்ட தாவீது சவுலுக்கு பயந்து காடுகளிலும் குகைகளிலும் ஓடி ஒளிந்ததை நாம் விவிலியத்தில் வாசிக்கின்றோம். ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்று சொல்வது போல் பயம் ஒரு நாளும் தனியாக வருவதில்லை. அதோடு சேர்ந்து சோர்வு போன்ற அநேக தோழர்களும் கூட வருவர். எலியாவுக்கு ஏற்பட்ட பயத்தினால் வந்தது சோர்வு. சோர்வு வந்தவுடன் கூட வந்தது பலவீனம். பதினெட்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், எலியா ரதத்தில் வந்த ஆகாப் மன்னனுக்கு முன்பாக ஓடினார் என்று. ஆனால் பயம் வந்த பொழுதோ நடக்க பலனில்லாதவராக சூறை செடிக்கு அடியில் படுத்து விட்டார். தூதன் வந்து சாப்பாடு கொடுத்தவுடன் அதை சாப்பிட்டு விட்டு திரும்பவும் படுத்து கொண்டார். ஏன்? பயத்தினால் ஏற்பட்ட மனச்சோர்வு கொண்டு வந்தது உடல் சோர்வை. ஆம், துக்கமோ வியாதியோ குழப்பமோ கலக்கமோ நம் மனதை பாதிக்க ஆரம்பித்து விட்டாலே போதும், அது நம் உடலை பாதிக்க ஆரம்பித்துவிடும். அந்த பயம் மேற்கொள்ளப்படவில்லை என்றால் உயிரே போய்விடும். இதை நாபாலின் வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்து முப்பத்தி ஏழு. அதே போல்தான் திடீரென்று எதிர்பாராத வகையில் தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டால் மாரடைப்பு வந்து இறந்து போகும் மனிதர்கள் அநேகரை நாம் பார்க்கின்றோமே. ஏன் பயம்? எப்படி இந்த இழப்பை சரிக்கட்டப் போகிறோம் என்ற நினைப்பினால்தான். இதனால்தான் ஆண்டவர் விவிலியத்தில் அநேக இடங்களில் பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொல்கிறார். நஷ்டம் ஏற்பட்டால் என்ன, வியாதி வந்தால் என்ன, குடும்பம் உடைப்பட்டால் என்ன, நான் இருக்கிறேன் அதை சரி செய்ய என்று சொல்லும் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார். அதனால் அவரை மட்டும் நம்பினால் போதும், விசுவசித்தால் போதும், நான் அற்புதத்தை காண்பேன் என்று நினைக்கக்கூடிய மனிதர்களாக நாம் இருக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார்.
விவிலியத்தில் இதற்கு சான்றுகள் அநேகம் நாம் பார்ப்பது போல இவ்வுலகத்திலும் கூட எத்தனை பேர் சான்று கூறுவதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆம், பயத்தோடு உலாவரும் நம்பிக்கையற்ற நிலையை நாம் உதறி தள்ள வேண்டும். நானும் எத்தனை டாக்டர்ஸை பார்த்துட்டேன், எல்லாரும் இந்த வியாதி தான் சொல்லிட்டாங்க, அப்போ நான் குணம் பெறவே முடியாதா? இந்த வியாதிக்கு மருந்தே கிடையாதா? இப்படியே நான் படுக்கையிலேயே தான் என் காலத்தை கழிக்கணுமா? மற்றவர்களுக்கு நான் பாரமாக இருக்கின்றேனே, ஆண்டவர் ஆண்டவர் என்று அவரையே நம்பியிருந்தேனே, அவரும் என்னை கைவிட்டு விட்டாரே, நானே உனக்கு குணமளிக்கும் தெய்வம் என்பதெல்லாம் பைபிளில் எழுதப்பட்ட வார்த்தைகள் மட்டும்தானா? எனக்கு ஒன்றும் அவர் குணம் கொடுக்கவில்லையே என்ற வார்த்தைகள் தான் வாயிலிருந்து வெளிவரும். இவை என்ன? பயம் கொண்டு வந்த நம்பிக்கையற்ற நிலை. பதினெட்டாம் அதிகாரத்தில் ஆண்டவர் இவர் மூலம் செய்த மாபெரும் அற்புதத்தை இந்த பயம் சுத்தமாக மறக்க பண்ணிவிட்டதை நாம் இங்கு பார்க்கின்றோம். எத்தனை மனிதர்களை அடக்கிய தேவன் இந்த ஒரு பெண்ணை அடக்க மாட்டாரா என்ற நினைப்பே வராதபடி எலியாவின் மூளையை மழுங்கடித்து விட்டது. இதே நிலைமையில்தான் நாமும் அநேக முறை காணப்படுகின்றோம். அன்பானவர்களை, எத்தனை எத்தனை அற்புதங்கள் நமக்கு அவர் செய்திருக்கின்றார். நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவர் சுத்த கிருபை என்பதை மறந்துவிட்டு, அவர் செய்த அற்புதங்களை மறந்துவிட்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பயந்து கொண்டிருக்கின்றோமே. தீயில் போடப்பட்ட சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை தலை முடி கூட கருகாமல் அக்கினியில் போடப்படுவதற்கு முன்பே சூளையை தீ தாக்காமல் தயார்படுத்திய நம் தேவன் நம்மோடு எப்போதும் இருக்கிறார் என நம்பி அந்த வாலிபர்களைப் போல எப்பொழுதும் துதித்து கொண்டே இருப்போம். பவுலுக்கும் சீலாவுக்கும் விடுதலை கொடுத்த துதி, இயேசுவை துன்பங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை கொடுத்த துதி நம் நாவில் எப்பொழுதும் இருக்கும் பொழுது பயம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. சூறை செடிக்கு வேலையே கிடையாது. ஜெபம் செய்வோம். பயப்படாதே, உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன எங்கள் அன்பு தெய்வமே, பயம் என்பது எங்கள் வாழ்க்கையில் காணப்படாதபடி எங்களுக்கு துணை புரியும். ஆமென்.